அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆனில் பேஜ் நம்பர் 30ல் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய பேராகிராஃபில் 5 வேர்ட்ஸ் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு 5 வேர்ட்ஸ் முடிச்சாச்சு. அடுத்த 5 வரிகளை இன்றைக்கி நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். சரியா? கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்க்ரீன் பார்த்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கம்மா, அப்பதான் நல்லா புரியும் உங்களுக்கு. தப்தகி தப்தகி. இங்கே பா வந்து கல்கலாவுடைய 5 எழுத்துக்களில் ஒன்று. ஸோ நம்ம இது என்ன செய்கிறோம்? முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து அசைத்து ஓதுறோம். அதனால தான் தபு தகி. பைனகும் பைனகும் அலைஹிம் அலைஹிம் லியுதீஅ லியுதீஅ அபவைஹி அபவைஹி நூஹீஹி நூஹீஹி ஜௌஜைனி ஜௌஜைனி தபிஅனி தபிஅனி நூருஹும் நூருஹும் யல்வூன. வாவ் உடைய ப்ரொனன்சியேஷன் வரணும். யல்வூன மௌஊதி மௌஊதி ததுஊன. இங்க தாவுக்கு பக்கத்துல கல்கலாவுடைய 5 எழுத்துக்கள்ல ஒன்று. ஸோ முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து அசைத்து ஓத வேண்டும். ததுஊன மக்லூபி, மக்லூபி. தஹ்யவுன. நம்மளுக்கு இந்த ஹாவுடைய உச்சரிப்பெல்லாம் வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம காரத்தன்மையாக மிளகு, ஹால்ஸ் இது போல் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம மென்று சாப்பிட்டுட்டு அந்த காரத்தன்மையோடு இருக்கும் பொழுது நம்ம இந்த ஹாவுடைய உச்சரிப்பை சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதே போல் மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு டங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வராத லெட்டர்ஸ் ஹா வராது, ஷாது நிறைய பேருக்கு வராது, வாது வராது, ஹா வராது, இது போல் லெட்டர்ஸ் எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக நல்லா நம்ம மவுத் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ப்ரொனனை கொண்டு நம்ம சொன்னோம், முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் வரும். ஒரு நாள் மட்டும் பண்ணுறது கிடையாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உச்சரிப்புகள் வர வரைக்கும் பண்ணிகிட்டே இருக்கணும். சரியா? சொல்லுங்க. தஹ்யவுன. சிலர் எப்படி படிப்பீங்க அப்படின்னா தஹ்யவுன, தஹ்யவுன. இது எல்லாமே என்னது? தவறான உச்சரிப்பு. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறான உச்சரிப்பை கொண்டு படித்தோம் அப்படின்னா அர்த்தங்கள் மாறுபடும். தஹ்யவுன சமிஅனா. ஐன அசைக்கக்கூடாது. சமிஅனா. ஃபிர்அவுனு, ஃபிர்அவுனு. ஸாலிஹூன, ஸாலிஹூன. ராஸிகீன, ராஸிகீன. ஃபசயுன்கிதூன. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். இன்னும் நம்ம இஹ்ஃபாவுடைய சட்டம்லாம் இன்னும் வரலை. ஸோ நம்ம இந்த இடத்துல குன்னா செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குங்கிறதால ஃபசையும் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சில நேரங்களில் ஓதுவோம். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே காயின் தான் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, குன்னா செய்யாமல் இல்ஹாருடைய சட்டத்தை கொண்டு ஓதணும். இங்கே நம்ம இஹ்ஃபாவும் பார்க்கல, இல்ஹாரும் பார்க்கல இல்லையா? மத்த அஸ்லி சட்டம் தான் பார்த்துருக்கீங்க. ஹரக்கத்துடைய சட்டம், சுக்குன் சட்டம் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அது மட்டும்தான் பார்த்துருக்கோங்கிறதுனால நம்ம இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் பாருங்க. இப்போ பாருங்க, நூனே சாக்கின் இருக்கா? நூனுக்கு மேலே சுக்குன் வந்துட்டாலே அது நூனே சாக்கின். நூனே சாக்கினுக்கு பின்னால இல்ஹாருடைய 6 எழுத்துக்கள்ல ஒன்று கொயின் வந்திருக்கு. ஸோ நம்ம நூனே சாக்கின் உள்ள நூனை வெளிப்படுத்தி ஓதுறோம். ஃபசயுன்கிலூன, யுன், அந்த இன் யுன் சவுண்டை வெளிப்படுத்தணும். ஃபயுன்கிலூன, ஃபசயுன்கிலூன. ஓகேவா? இன்ஷால்லா மிஸ்டேக்ஸ் இல்லாமல் படித்து பாடம் போடுங்க. இதில் நம்மளை வந்து ஒரு சட்டம் சொல்ல சொல்லுவோம். அதை பாடத்தோட என்ன செய்யணும்? சட்டத்தையும் ஃபாலோ பண்ணணும். மூன்றாவது வரியில நூறுஹும், இன்னும்.